Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, tnusrb police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட்டு பத்தொன்பது தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டு எல்லாம் பார்க்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க அப்புறம் நம்ம கொஷினுக்குள்ளே போகலாம். எந்த ஆறு ஐரோப்பாவின் ஒன்பது நாடுகள் வழியாக பாய்கின்றது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஆறு வந்து ஐரோப்பாவின் ஒன்பது நாடுகள் வழியாக பாய்கின்றது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் டேன்யூப் ஆறு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் பிரதமர் அமைச்சர் பதவி டேஸின் வெஸ்ட்மினிஸ்டர் முறையில் அமைந்துள்ளது. அதாவது இந்தியாவின் பிரதமர் அமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த நாட்டின் வெஸ்ட் மினிஸ்டர் முறையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் இங்கிலாந்து, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? இந்தியாவின் பிரதமர் அமைச்சர் பதவி வந்து இங்கிலாந்தின் வெஸ்ட் மினிஸ்டர் முறையில் அமைந்துள்ளது. உலகின் மிக நீளமான அணை. உலகின் மிக நீளமான அணை ஆன்சர் ஹிராகுட், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. உலகின் மிக நீளமான அணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிராகுட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய நூலகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய நூலகம் வந்து எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீனா. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் வந்து எந்த நாட்டில் இருக்க அமைத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனா. அதோட நூலகத்தோட பேர் எதுன்னு பாருங்கள். நூலகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனாவின் தேசிய நூலகம். சரிங்களா? அதாவது நேஷனல் லைப்ரரி ஆஃப் சைனா. இதுதான் வந்து ஆசியா கண்டத்திலேயே வந்து மிகப்பெரிய நூலகம். எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் பெய்ஜிங் என்ற இடத்துல தான் வந்து இந்த நூலகம் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஷினை. அடுத்து பாருங்கள், ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோட்டுப்புறத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். சரிங்களா? இந்த கொஷினும் வந்து எக்ஸாமில் கேட்டாங்க. ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பெரிய நூலகம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சைனாவில். அதாவது சீனாவின் தேசிய நூலகம் தான் வந்து ஃபஸ்ட்டு பெரிய நூலகம். இது வந்து சீனாவில் பெய்ஜிங் என்ற இடத்துல தான் வந்து இந்த நூலகம் இருக்குது.
இதே பாருங்கள், ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம் பார்த்திங்கன்னா சென்னையில் கூட்டுறவுபுரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். இதுதான் வந்து ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்னையில் ரெண்டாயிரத்தி பத்தில் தான். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி பாருங்கள், இந்திய தேசிய நூலகம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில். இந்திய தேசிய நூலகம் வந்து கொல்கத்தாவில் இருக்குது. இது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில். அடுத்து பாருங்கள், கன்னிமாரா நூலகம், அது கன்னிமாரா பொது நூலகம் வந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. இதுவும் இது வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் இதுலேருந்து அடிக்கடி எக்ஸாம் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதுவும் அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இந்தியாவில் உள்ள பழமையான நூலகம். சரிங்களா? இந்தியாவில் உள்ள பழமையான நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மகால் நூலகம் தான் வந்து பழமையான நூலகம். இந்தியாவில் உள்ள பழமையான நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மகால் நூலகம் தான் வந்து பழமையான நூலகம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாம் நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று போற்றப்படுவார். அதாவது இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். சரிங்களா? இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று போற்றப்படுவார் யாருன்னு கேட்டாங்கன்னா சீர்காழி ரா அரங்கநாதன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீர்காழி ரா அரங்கநாதன் என்பவர் தான் வந்து இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று போற்றப்படுவார். சரிங்களா? அதாவது எஸ் ஆர் அரங்கநாதன் இவருடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் பன்னிரெண்டு. சரிங்களா? இவரோட பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாளை வந்து தேசிய நூலகர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது சீர்காழி ரா அரங்கநாதன் பிறந்த நாள் ஆகஸ்ட் பன்னிரெண்டு, அந்த நாளை வந்து தேசிய நூலகர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த நூலகர்களுக்கான விருது எஸ் ஆர் அரங்கநாதன், அதாவது எஸ் ஆர் ரங்கநாதன் பேரில் வழங்கப்படுகிறது. சரிங்களா? இவரோட பேரில் தான் வந்து சிறந்த நூலகர்களுக்கான விருதும் வழங்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துங்க எல்லாத்தையும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தூங்கு மூஞ்சி தாவரம் என அழைக்கப்படுவது. கொடுத்த ஆப்ஷன்லேருந்து எந்த தாவரம் வந்து தூங்கு மூஞ்சி தாவரம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் சாமானிய சாமான். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலகின் பார்வைக்கு கொண்டு வந்த சில மனித காலடி தடங்களை கொண்ட தான்சானியா பகுதி எங்கு உள்ளது? அதாவது உலகின் பார்வைக்கு கொண்டு வந்த சில மனித காலடி தடங்களை கொண்ட தான்சானியா பகுதி எங்கு உள்ளது? ஒரு ஆன்சர் கிழக்கு ஆப்பிரிக்கா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நாட்டின் மொத்த வருமானத்தில் வேளாண்மையின் பங்கு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மொத்த வருமானத்தில் வந்து வேளாண்மையின் பங்கு எத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு answer twenty five percentage, option C தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர். இந்த கொஸ்டின் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை வந்து முதன் முதல்ல நூலில் விவரித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா? சார்லஸ் மேசன் என்பவர் தான் வந்து ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை வந்து முதன் முதல்ல நூலில் சொன்னவர். இவர் வந்து ஹரப்பா நாகரிகத்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர். சரிங்களா? இது கூட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. யாருன்னா சர் ஜான் மார்ஷல். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை வந்து முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். சரிங்களா? இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநராக இருந்திருப்பார். சரிங்களா? சர் ஜான் மார்ஷல் என்பவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநராக இருந்தார். அடுத்து பாருங்கள், நவீன மின்கலம் கண்டுபிடிப்பதற்கு பெரிதும் காரணமானவர். ஒரு answer Alessandro Volta, option B தான் கரெக்ட். நவீன மின்கலம் கண்டுபிடிப்பதற்கு யார் காரணமாக இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரோ வோல்டோ. அடுத்து பாருங்கள், நிக்கல், இரும்பு மற்றும் குரோமியம் சேர்ந்த கலவை. நிக்கல், இரும்பு மற்றும் குரோமியம் சேர்ந்த கலவை. ஒரு ஆன்சர் நிக்ரோம், ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். லூயிஸ் பாஸ்டர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? லூயிஸ் பாஸ்டர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இது ஒரு ஆன்சர் பிரான்ஸ், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். லூயிஸ் பாஸ்டர் வந்து பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று போற்றப்படுபவர். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று போற்றப்படுவர் யாருன்னா ஆன்சர் பாருங்கள், ஜெயகாந்தன், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காற்றில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒளியின் வேகம். காற்றில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒளியின் வேகம். ஆன்சர் முந்நூற்றி முப்பது மீட்டர் பை வினாடி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கடல் நீரின் பிஹெச் மதிப்பு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த மதிப்பு வந்து கடல் நீரோட பிஹெச் மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அதோட answer eight point five, option C தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குலாம்கிரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து குலாம்கிரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட answer Jyotiba Phule, option C தான் கரெக்ட். குலாம்கிரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா ஜோதிபா பூலே.
அடுத்து பாருங்கள், குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார் அப்படிங்கிறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் செம்பு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. அடுத்து பாருங்கள், வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பிஹெச் மதிப்பு. வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பிஹெச் மதிப்பு. இதோட ஆன்சர் இரண்டு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா? வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின், அதாவது ஹெச்சிஎல் இதோட அமிலத்துடன் பிஹெச் மதிப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு. தோல் செல் புதுப்பிக்க ஆகும் காலம் எவ்வளவு? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எத்தனை வாரங்கள் ஆகும்னு கேட்குறாங்க. அதாவது தோல் செல் புதுப்பிக்க எத்தனை வாரங்கள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து பாருங்க, ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே உள்ளது? சரிங்களா, இதை நம்ம பார்த்துருப்போம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. சரிங்களா, தமிழ்நாட்டில் சென்னையில் தான் இருக்குது. சென்னையில் கோட்டூர்புரத்தில் இருக்குது. என்ன நூலகம் பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் வந்து தமிழ்நாட்டில் சாரி ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம். அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு தொடக்கத்தில் டேஷ் மொழிகள் டேஷாவது அட்டவணையில் இருந்தன. அதாவது அரசியலமைப்பு தொடக்கத்தில், அதாவது அரசியலமைப்பு முதல் முதல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எத்தனை மொழிகள் எத்தனையாவது அட்டவணையில் இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பதினாலு எட்டு. சரிங்களா, அதாவது அரசியலமைப்பு தொடக்கத்தில் பதினாலு மொழிகள் எட்டாவது அட்டவணையில் உள்ளது. அடுத்து பாருங்கள், முதலாவது மொழிக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? முதலாவது மொழிக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இதோட ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு தான் வந்து முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், அலிகார் இயக்கத்தை நிறுவியவர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட answer sir Syed Ahmad Khan, option B தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மிக குறைந்த கால அளவாகிய கண் இமைக்கும் நேரம் எவ்வளவு? மிக குறைந்த கால அளவாகிய கண் இமைக்கும் நேரம் எவ்வளவு? இதோட ஆன்சர் நூற்றி அறுபது மில்லி வினாடி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் இதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸாம் எதிர் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் அதுலேருந்து. சரிங்களா? முதலாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துல வந்து முதலாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்த உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்களை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸாமில் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதலாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர். சரிங்களா? கோலாலம்பூர் மலேசியாவில் தான் நடைபெற்றது. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எங்கேன்னா கோலாலம்பூரில், அது மலேசியாவில் கோலாலம்பூரில் தான் நடைபெற்றது. இது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. சரிங்களா? ஆண்டும் பார்த்துங்க, எக்ஸாமில் ஆண்டும் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது உலக தமிழ் மாநாடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில், இந்தியாவில். சரிங்களா? இந்தியாவில் சென்னையில் தான் வந்து நடைபெற்றிருக்க இரண்டாவது உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். அடுத்து பாருங்கள், மூன்றாவது உலக தமிழ் மாநாடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில். சரிங்களா? மூன்றாவது உலக தமிழ் மாநாடு பாரிஸில் எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மூன்றாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பாரிஸில் நடைபெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், நான்காவது உலக தமிழ் மாநாடு. சரிங்களா? நான்காவது உலக தமிழ் மாநாடு எங்கே பார்த்தீங்கன்னா இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் தான் வந்து நான்காவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்றிருக்கு. இது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அடுத்து பாருங்கள், ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு எங்கன்னா இலங்கையில் தான், இதுவும் கொழும்பு என்ற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. சரிங்களா? ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு வந்து இலங்கையில் கொழும்பு என்ற இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. சரிங்களா? பார்த்துங்க, நான்காவது உலக தமிழ் மாநாடு வந்து யாழ்ப்பாணத்துலேயும் ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு கொழும்புலையும் நடைபெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், ஆறாவது உலக தமிழ் மாநாடு இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கராச்சி. சரிங்களா? பாகிஸ்தானில் கராச்சி என்ற இடத்துல தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. ஆறாவது உலக தமிழ் மாநாடு வந்து கராச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடைபெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், ஏழாவது உலக தமிழ் மாநாடு. சரிங்களா? இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். சரிங்களா? ஏழாவது உலக தமிழ் மாநாடு வந்து சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில்.
அடுத்து பாருங்கள், எட்டாவது உலக தமிழ் மாநாடு இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. சரிங்களா? எட்டாவது உலக தமிழ் மாநாடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைபெற்றிருக்கு. எட்டாவது உலக தமிழ் மாநாடு வந்து புதுடெல்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைபெற்றிருக்கு. அடுத்து ஒன்பதாவது தமிழ் மாநாடு. சரிங்களா? ஒன்பதாவது தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர். சரிங்களா? ஃபஸ்ட்டு தமிழ் மாநாடு, அதாவது ஃபஸ்ட்டு உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா கோலாலம்பூர் தான். அது மாதிரி அடுத்து ஒன்பதாவது தமிழ் ஒன்பதாவது உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா அதுவும் கோலாலம்பூர் தான். சரிங்களா? ஒன்று ஒன்பது வந்து கோலாலம்பூர். நல்லா பார்த்துங்க. இது வந்து ஒன்பதாவது உலக தமிழ் மாநாடு வந்து எந்த ஆண்டு நடைபெற்றுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அடுத்து பாருங்கள், பத்தாவது உலக தமிழ் மாநாடு இது எங்கன்னா அமெரிக்காவில் சிக்காகோ என்ற நகரத்தில் தான் வந்து நடைபெற்றிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். பத்தொன்பதாவது உலக தமிழ் மாநாடு வந்து அமெரிக்காவில் சிக்காகோ என்ற நகரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்து பதினொன்றாவது உலக தமிழ் மாநாடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அமெரிக்காவில் தான், லிங்கன் என்ற நகரத்தில். சரிங்களா? பதினொன்றாவது உலக தமிழ் மாநாடு வந்து லிங்கன் என்ற இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு எங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னையில். பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சென்னையில் நடைபெற போகுது. சரிங்களா? இந்த உலக தமிழ் மாநாடெல்லாம் நல்லா பார்த்துங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதோட ஆண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்ட்ரி சூரியனிலிருந்து எவ்வளவு விண்ணியல் ஆயத்தொலைவில் உள்ளது? அதாவது நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்ட்ரி வந்து சூரியனிலிருந்து எவ்வளவு விண்ணியல் ஆரத்தொலைவில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட answer one point three four விண்ணியல். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.